Aparna, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்னு நினைக்காத. அக்ஷயா ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாளா?
ஆமாங்க, அக்ஷயா இப்போ தான் வந்திருக்கா.
நம்ம அக்ஷயாவுக்கு ஏதோ நடக்க போகுதுன்னு என் உள் மனசு சொல்லுது.
அம்மா, அம்மா,
நேற்று கூட அக்ஷயாவுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன். வர்ற வழியில ஒரு கருப்பு பூனை அதை தட்டி விட்டு உடைச்சிடுச்சு. அதனால எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எல்லாமே அபசகுனமா நடக்குது.
எப்போ பார்த்தாலும் இதே பேசாதீங்க, ஃபோனை வைங்க. Good night. ஆ, என்னடி என்ன குழம்பு வச்ச இன்னைக்கு? பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டியா? நான் அக்ஷயாவுக்கு தலை பின்னி விட்டுட்ருக்கேன். அதுன்னு அன்னைக்கு இந்த ராஜராணி சீரியல்ல என்னாச்சு?
அம்மா, அம்மா, அம்மா,
என்னடி என்ன பேசிட்டு இருக்கேன்ல, என்னன்னு சொல்லு.
நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலம்மா.
ஸ்கூல் போகலையா? ஸ்கூல் போகாம வீட்ல இருந்து மாடு மேய்க்க போறியா? படிக்கிற காலத்துல படிக்காம தான் நானே இப்படி கஷ்டப்படுறேன், நீயும் இப்படி கஷ்டப்பட போறியா? உன்னை விளையாட விடுறதே தப்பு. இன்னையிலேருந்து நீ விளையாட போகக்கூடாது, படிக்கிற வேலையை பாரு. ஒரே விளையாட்டு பத்தி. இந்தா கிளம்பு, ஸ்கூலுக்கு போ. ஆ, நீ சொல்லுடி. ஒன்றும் இல்லை, இங்கே அக்ஷயாவை.
Akshaya is a good girl who never misses time. I like you.
Sir, இன்னைக்கு நீங்கள் கிளாஸுக்கு வரலைன்னா நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
Now time is 9:30. I will go 10 o'clock.
Okay sir. Sir, இப்போ நீங்கள் வரலைன்னா நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
Wait பண்ண அக்ஷயா.
சார், மணி இப்போ 10 o'clock.
அம்மா,
உங்களுக்கே வெக்கமா இல்ல? நம்ம குடும்பத்துக்கு துரோகம் பண்ண நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? கேவலமா இல்ல?
இல்ல இல்ல, அவன் எந்த தப்பு?
உனக்கு எப்படி மனசு வருது இந்த வீட்டுக்குள்ள வரதுக்கு?
மனுஷன் இந்த நேரம் பார்த்து ஃபோன் பண்ணுறாரு. நல்ல சீன் ஓடிக்கிட்டு இருக்கு.
தூக்கம் வருமாயா?
ஹலோ.
அக்ஷயா ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாளா?
ஆமாப்பா, இப்பதான் வந்தா.
நேத்து கூட அக்ஷயாவுக்கு ஒரு gift வாங்கிட்டு வந்தேன். வர்ற வழியில ஒரு கருப்பு பூனை அதை தட்டி விட்டு உடைச்சிடுச்சு.
நல்ல சீன் போயிட்டு இருக்கு. ஏங்க ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பேசுறாங்க.
அதனால எனக்கு
வெளியே போயா.
மயில் டிவி நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 2 வருடங்களாக கொரோனா தொற்று காரணமாக பள்ளி கல்லூரிகள் மூடப்பட்டு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு இருந்த நிலையில் கடந்த சில வாரங்களாக கொரோனா தொற்று குறைந்து வருகிறது. இந்நிலையில் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு சில வழிகாட்டு நெறிமுறைகளை இன்று வெளியிட்டுள்ளது. அதன்படி வரும் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி பள்ளிகள் திறக்கும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது.
இதான்ப்பா வீடு. நிப்பாட்டு நிப்பாட்டு. எவ்வளோப்பாச்சு?
மீட்டருக்கு மேலே ஒரு 50 ரூபா போட்டு தாங்க சார்.
பணம் என்ன மரத்துலையா காய்க்கி? லக்கேஜ் தூக்கிட்டு வாப்பா தாரேன்.
உள்ளே போங்க சார், அடியேன் தூக்கிட்டு வரேன். மரத்தில் காய்ச்சா கூட நல்லா தான் இருக்கும். ஆட்டோ ஓட்டுறதுக்கு பதில் மரத்தடியிலே படுத்து கிடந்து சம்பாத்தியம் பண்ணிட்டு போயிடலாம். சார் எங்கே சார் வேலை பார்க்குறீங்க? கெட்டப்பே வேற மாதிரி இருக்கே.
கப்பலில் வேலை பார்க்க வெட்ட நேரம் இல்லை.
டப்பு நிறைய கிடைக்குமே சார்.
நல்லா சம்பாத்தியம் பண்ணுறேன், என்ன பிரயோஜனம்? பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்து 6 மாதம் ஆகுது. உங்கள் லைஃப் தான் என்ஜாய்ஃபுல்லான லைஃபு. வாழ்க்கையில் கடவுளோட அமைப்பை பார்த்தீங்களா? ஒன்று கிடைச்சா இன்னொன்று விட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. அக்கறைக்கு இக்கரை பச்சை.
அப்போ கப்பலுக்கு ஆட்டோவே பரவாயில்ல சார்.
இந்தாப்பா.
சார் இதை நீங்கள் கீழேயே கொடுத்துருக்கலாமே சார்.
என்னைக்கும் இலவசத்துக்கு மதிப்பு இல்லை. இப்போ நீ உழைச்சிருக்க, உனக்கும் திருப்தி எனக்கும் திருப்தி. கர்ம வீரர் காமராஜர் சொன்ன மாதிரி உழைப்பவரே உயர்ந்தவர். சரியா?
பணக்காரன் ஏன் பணக்காரனாக இருக்கான்னு இப்போ புரியுது சார். பற்றா சார்?
ஓகே. அபர்ணா, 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 அபர்ணா.
Aparna, Aparna, Akshaya, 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 Akshaya,
பக்கத்துல வராத, பக்கத்துல வராத. போ, உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு. பக்கத்துல வராத.
Akshaya,
போ, போ, சீ, போ, போ, பக்கத்துல வராத. போ, போ, சீ, போ, போ, பக்கத்துல வராத.
Aparna, ஏ அபர்ணா,
போ.
அபர்ணா, அபர்ணா,
என்னங்க என்னங்க? ஏன் அம்மா? இது என்னதுங்க இப்படி நாறுது?
பிள்ளை எப்படி இருக்கான்னு பாத்தியாடி? பிள்ளை எப்படி இருக்கான்னு பாத்தியா? பிள்ளை எப்படி இருக்கான்னு பாத்தியாடி? இந்த பாருடி.
சார், உங்களை மேடம் கூப்பிட்றாங்க.
மேடம், என் பொண்ணுக்கு என்னாச்சு மேடம்? என் பொண்ணுக்கு என்னாச்சு?
உங்க பொண்ணுக்கு ஏதோ அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு.
என்னடி ஆச்சு? என்னாச்சு?
விடுங்க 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 சார்.
எனக்கு ஒன்றும் தெரியாது. அவ 3 நாளா ஸ்கூலுக்கு தானே போயிட்டு வந்தா.
ஸ்கூலுக்கா? கொரோனாக்காக எல்லா ஸ்கூலும் லீவ் விட்டாச்சே.
ஸ்கூல்லேருந்து ஃபோன் வந்துச்சு மேடம். ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொன்னாங்க. நான் தான் அனுப்பி வச்சேன்.
ஸ்பெஷல் கிளாஸா? என் பொண்ணு கூட அங்கே தான் படிக்கிறா. என்கிட்ட ஒன்றும் சொல்லலையே. நீங்கள் பேசின ஸ்கூல் நம்பர் தாங்க.
9873462437.
இது பொய்யான நம்பருங்க. லவுட் ஸ்பீக்கரில் போடுறேன். ஹலோ, நான் டாக்டர் அர்ச்சனா பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க மேடம்.
ஸ்கூலில் ஏதோ ஸ்பெஷல் கிளாஸ் நடக்கா?
இல்லை மேடம், இப்போ ஸ்பெஷல் கிளாஸ் எதுவும் கிடையாது. இப்போ கொரோனா லீவ்னால ஸ்கூலில் லீவ்ல மேடம். செப்டம்பர் 1 தான் ஸ்கூல் திறக்கு.
நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா படித்தவங்க தானே? பெத்த பிள்ளை எங்கே போகுது வருதுங்கிறத பார்க்கறத விட என்ன வேலை உங்களுக்கு?
நான் கப்பல்ல வேலை பார்க்குறேன் மேடம். 6 மாசத்துக்கு ஒருக்க தான் வீட்டுக்கு வருவேன். எப்ப பார்த்தாலும் போனே நோண்டிட்டு இருக்குது. இப்ப பிள்ளை போச்சுலாடி.
நடந்தது நடந்து போச்சு, விடுங்க.
ஒண்ணு
உட்காருங்க சார், உட்காருங்க. இந்த பாருங்க, உங்க பிள்ளைய யாரோ ஒருத்தன் மிரட்டி இருக்கான். 3 நாள் உங்க பிள்ளை சாப்பிடல, ஆனா மயக்க சாக்லேட் சாப்பிட்டுருக்கா.
ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே தெரியல. தயவு செய்து ஒரு மணி நேரமாவது டிவி செல்போன் ஆஃப் பண்ணிட்டு உங்க பிள்ளைகளோட மனம் விட்டு பேசுங்க. ஏதோ ஒரு விஷயம் ஸ்கூல்ல தப்பா நடக்கு. உடனே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க.
சரிங்க மேடம். ஏய், பிள்ளைய இருந்து ஒழுங்கா பார்த்துக்கோ. நான் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஐயா, நீங்க கேட்ட சரக்கு வந்துட்டியா? ம். ஐயா, ஸ்டேஷனுக்கு எவனோ ஒருத்தன் உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கான் ஐயா. நம்ம மாடசாமி சொன்னாப்ல அவனையும் கொண்டு வந்துட்டேன்யா. ஒண்ணு. ம்.
எதுக்குடா கொண்டு வந்திருக்கீங்க கெட்டி? என் வாயை பச போட்டு ஒட்ட பாக்கீங்களாடா? என் பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கிற வரை உங்களை விட மாட்டேன்டா. கடவுள்னு ஒரு ஆள் இருக்கார், மறந்துடாதீங்கடா.
ஐயா, நம்ம பையன் ஒரு பணக்கார பிள்ளைய லவ் பண்றான் ஐயா. துணிமணிக்கு வண்டி கிண்டி செலவுக்கு 1,00,000 ரூபா கொடுத்தீங்கன்னா.
டேய், இங்க படிக்க வர்ற பிள்ளைங்க மேலதான் கைய வைக்கிறீங்கன்னு பார்த்தா இருக்கிற பணக்கார பிள்ளைங்க மேலேயாட ஏமாத்தி கல்யாணம் முடிக்கிறீங்க. நீதி ஒரு நாள் சாகாது.
உனக்கு எவ்வளோப்பா?
125 ரூபா சார்.
சரி இந்தா.
போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு ஏதாவது ஒன்றுனா சொல்லுங்கள் சார். அண்ணன் ரிப்போர்ட்டு தான், எதுனாலும் பார்த்துக்கலாம்.
சரிப்பா.
என்னையா என்ன பிரச்சனை?
என் பேர் மகாராஜன்.
யோ ஜெகதீஷ், என்ன பிரச்சனை பாரியா? ம்
என் பேர் மகாராஜன். என் பொண்ணு அக்ஷயா 10ஆம் கிளாஸ் லோக்கல் ஸ்கூல்ல தான் படிக்கிறா. சார், அந்த ஸ்கூல் கரஸ்பாண்டன்ஸ் என் பொண்ணை நாசம் பண்ணிட்டான் சார், நாசம் பண்ணிட்டான்.
சார் எந்திரிங்க, எந்திரியா சொல்லிக்கிட்டே இருக்கேன், எந்திரியா.
சார்.
ஒரு ஊரில் ஒருத்தவன் கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி வந்தால் உங்களுக்கு பிடிக்காதுல்ல? 1000 நொட்டம் சொல்லுவீங்க. போயா வெளியா வந்துட்டாங்க பெட்டிஷன் கொடுக்க.
சார், 3 நாளைக்கு முன்னால் திருச்செந்தூரில் நடந்த கொலை வழக்கில் உள்ள அந்த அந்த கறிக்கடை முருகேசனுடைய எஃப்ஐஆர் காப்பி கொஞ்சம் தாங்க.
யோ ஜெகதீஷ், போய் அந்த எஃப்ஐஆர் காப்பி எடுத்து.
சரிங்க ஐயா.
சார் என்ன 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 பண்றீங்க என்ன பண்றீங்க? கொஞ்சம் உட்காருங்க, அதில் பார்த்துக்கலாம்.
தான் சார் இருக்கு.
அதில் கொஞ்சம் உட்காருங்க சார், பேசிக்கலாம் பேசிக்கலாம். என்ன கேஸ் சார்?
சார், இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. இந்த கேஸ் என்னன்னு நானே டீல் பண்ணிக்கிறேன். யோ ஜெகதீஷ், அந்த எஃப்ஐஆர் காப்பி சீக்கிரம் கொண்டு வந்து குடியா. சார் சீக்கிரமாக கிளம்பட்டும்.
அதாவது பார்த்தீங்களா ஆஃபீஸர், இது எனக்கு தேவையில்லாத விஷயம்தான். இங்கே பாருங்க இன்ஸ்பெக்டர் மாடசாமி, சாதாரணமாக ஒரு பெட்டிஷனை வாங்காம மனுதாரரை அலக்களிக்கிறதே இந்திய சட்டத்தின்படி குற்றம். இதில் பாதிக்கப்பட்ட பொண்ணுடைய வயசு 15. அதனால இது போக்சோ ஆக்ட். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இவங்க நினைச்சா உங்களை இப்போ இந்த இடத்துல இருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து மாற்ற முடியும்.
மனுஷன் தெளிவா பேசுறாரு.
எனக்கும் சட்டம் தெரியும். நீ சட்டம் பேசுகிற இடம் கோர்ட்டு, இது போலீஸ் ஸ்டேஷன். ஏன் இடம் நான் போடட்டுமா எஃப்ஐஆர்? தூத்துக்குடியில் பணி செய்து கொண்டிருந்த இன்ஸ்பெக்டரை பணி செய்ய விடாமல் தடுத்த வக்கீல் சார் பேர் என்னது? செங்குட்டுவன். மேலும் பணியில் இருந்த இன்ஸ்பெக்டரை அவதூறாக பேசி தாக்க முயன்ற போது ரைட்டர் ஜெகதீஷ் குறுக்கே வந்து விழுந்தார். வக்கீல் அவரையும் அடித்ததால் கை முறிந்தது.
ஐயா.
அப்படின்னு எஃப்ஐஆர் போட்டு ஒன்றா உள்ளே வைக்க முடியும். அதுக்கப்புறம் ஜூனியர் வந்து ஜாமீன் எடுக்க 2 நாள் ஆகும். 2 நாள் ஆக்குவேன், புரியுதா? ஸ்டேஷன் வந்தோமா, ரிப்போர்ட்டை எழுதணுமா, போகணுமானே இருக்கணும். இங்கே வந்து நாட்டாமா பண்ணிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா?
<laughs> Police power.
<laughs> என்ன ஃபோன் பண்ணி எஸ்பிட்ட சொல்ல போறியா? <laughs> அதான் ஃபோன் எடுத்துட்டல, ஃபோனை பண்ணிட்டு உள்ளவை.
அதாவது பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர், நான் ஃபோனை எடுத்தது ஃபோனை பேசுறதுக்கு இல்லை, ஃபோனை கட் பண்ணுறதுக்கு.
ஐயா ஐயா ஐயா, உங்களுக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் வந்திருக்கு ஐயா.
அண்ணா வரட்டா? வணக்கம் சார்.